ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணோன்னா நம்ம வீட்டில் எந்த பொருளுமே இருக்காது. ஆனால் வந்து நீங்கள் கோதுமை மாவு மட்டுமே யூஸ் பண்ணி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடியில வந்து ரெடி பண்ண தேங்காய் துருவலும் ஒரு 4 ஏலக்காவும் கொஞ்சம் பாதாமும் கொஞ்சம் தேங்காய் வந்து பத்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவை மிக்சியில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் ஒரு அரை முடியில வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்களா, அதில் பாதி அளவு மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெய் ஃபுல்லாக தேங்காயில் பரவுற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போடுறதுனால கெட்டு போகாது சீக்கிரமாக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பத்தையும் நம்ம பாதாமும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம கோதுமை மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மிக்சரு, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை அதோட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கோதுமை மாவில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவை வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா அதோட கலர் வந்து மாறுகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நல்லா மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கோதுமை மாவை ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்லம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுக்கிறோமோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே கப் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து சிரப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாகு மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை, சிரப் மாதிரி ரெடி பண்ணாலே போதும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதுலேயே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து அரைச்சதுனால இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வாசனை அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஏலக்காய் பொடி அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கோதுமை மாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால்வாசி போர்ஷன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறி விட்டு பாருங்கள், எந்த லெவலுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மீதி இருக்க போர்ஷனை வந்து திரும்பவும் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுருங்க. கோதுமை மாவில் ஏதாவது நீங்கள் ஸ்வீட்டோ டெசர்ட்டோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து அதை வந்து வேக வைக்கணும் கோதுமை மாவை. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால வெள்ளை சிரப்பை வந்து நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து வேகணும் கோதுமை மாவு, அப்போ தான் நமக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. வீட்டில் எந்த பொருளும் இல்லைனாலும் கோதுமை மாவு கண்டிப்பாக இருக்கும். அந்த கோதுமை மாவு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப டைமும் எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கையில் கொஞ்சமாக நெய் வந்து தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. சின்ன பசங்களுக்கு நீங்கள் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய உருண்டையாக பிடிக்காம சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். உருண்டை பிடிச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய் துருவலை, அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய்யில் வறுத்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு 7 நாள் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.